குருவருள் இருந்தால்தான் திருவருள் அப்படின்னு ஒரு வார்த்தையே இருக்கு. குருவே சகலத்துக்கும் ஆதாரம். குருவின் பார்வை பட்டாலே சகலமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் எல்லா தெய்வங்களையும் பக்கவாட்டில் நின்று கொண்டு தரிசனம் செய்கிறோம், எப்படி வேண்டுமானாலும் வழிபடுகிறோம். ஆனால் குரு பகவானை மட்டும் நேருக்கு நேராக நின்று கொண்டு குருவின் பார்வை நம்மீது படுமாறு நாம் நின்று குருவை வணங்கச் சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். நவகிரகங்களில் குரு பகவானும் ஒருவர். தேவகுரு என்று இந்த குரு பகவானை சொல்லுவோம். தேவகுரு யார்? பிரகஸ்பதி. சிவபெருமானின் பரிபூரணமான அருளை பெற்று கிரகங்களில் ஒன்று அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு வந்தவர் தான் இந்த தேவகுரு பிரகஸ்பதி. நவகிரகங்களில் குரு பகவான் அப்படிங்கிற பேரு பெற்றவர். தன்னை நாடி வருகிற பக்தர்களுக்கெல்லாம் அருள்மழை பொழிந்து கொண்டிருப்பவர். குருவின் பார்வை இருந்தால்தான், குருவின் யோகம் கிடைத்தால்தான், குருவின் ஆசி இருந்தால்தான் திருமண யோகம் கைகூடும் அப்படிங்கிறது புராணம். ஆனானப்பட்ட பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் அந்த விருப்பம் தள்ளிக்கொண்டே போனது, தடைபட்டு கொண்டே இருந்தது. பிறகு குரு பகவானின் அருளை பெற கடும் தவம் மேற்கொண்டார் பார்வதி தேவி. அந்த தவத்தின் பலனாக குருவின் பார்வையும் குருவின் யோகமும் கிடைக்கப் பெற்றார். இதை அடுத்துதான் சிவனாருக்கும் உமையவளுக்கும் திருமணம் நடைபெற்றது என்று விவரிக்கிறது சிவபுராணம். ஆகவே குருவருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். குரு பகவானை, வியாழ பகவானை, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டால் குருவருள் கிடைப்பது சத்தியம். திருமணமாகாமல் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். கல்யாண மாலை தோள் சேரும். அது மட்டுமா, வீட்டில் தள்ளி போன சுபகாரியங்கள் நடந்தேறும். தம்பதிக்கு இடையேயான ஒற்றுமை மேலும் குரு பலம் என்பது கூடும். ஞானம் கிடைக்கும், யோகம் பெறலாம். இதனால தொழில் அபிவிருத்தி ஏற்படும். உத்தியோகத்துல உயர்வு கிடைத்து முன்னுக்கு வரலாம். இதுவரையிலான கடன் சிக்கல்களிலிருந்து விடுபடலாம். ஸ்திரமான சொத்து சேர்க்கை என்பது நிகழும். குரு பகவான் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். சுபிட்ச வாழ்வு நிச்சயம். குரு வியாழ பகவானுடைய காயத்ரி இதுதான். ஓம் ரிஷுப வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தந்தோ குரு பிரஜோதயாத். அதாவது ரிஷபக்கொடியை கொண்டவனே, தடங்கல்களையும் தடைகளையும் தகர்ப்பவனே, பிரகஸ்பதி வியாழ பரமகுரு நேசனே, கிரக தோஷமின்றி எங்களை வாழ வைத்து அருள்வாய் அப்படின்னு அர்த்தம். இந்த மந்திரத்தை சொல்லி குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு கொண்டே இருப்போம். குருவருளையும் திருவருளையும் பெற்று இனிதே நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஆயுளோடு சந்தோஷமாக வாழ்வோம்.